ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், லதா நடித்த பதினோரு வெற்றி படங்களை பற்றின விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகை லதா நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை இப்பொழுது நாம் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் வெளிவந்த உலகம் சுற்றும் வாலிபன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் வெளிவந்த நேற்று இன்று நாளை சிரித்து வாழ வேண்டும் உரிமை குரல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் வெளிவந்த பல்லாண்டு வாழ்க நினைத்ததை முடிப்பவன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வெளிவந்த நீதிக்கு தலைவணங்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் மீனவ நண்பன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வருவான் வடிவேலன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் நீயா அழகே உன்னை ஆராதிக்கிறேன். இந்த பதினோரு படங்களும் லதா நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய வெற்றி படங்களாகும். இவற்றில் எட்டு படங்கள் mgr உடன் சேர்ந்து நடித்த படங்களாகும். மற்ற மூன்று படங்களும் வேறு நடிகர்கள் நடித்த படங்களாகும். சிவாஜியுடன் லதா சிவகாமியின் செல்வன் படத்தில் மட்டும் நடித்துள்ளார். இந்த படம் எண்பது நாட்கள் வரை ஓடியது. மேலும் நாளை நமதே, உழைக்கும் கரங்கள், மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன், சங்கர் சலீம் சைமன், வயசு பொண்ணு, ஆயிரம் ஜென்மங்கள், கந்தா கடம்பா கதிர்வேலா போன்ற படங்களும் ஓரளவு நன்றாகவே ஓடிய படங்களாகும். சரி வர்ஸ், இந்த கடன் தூரம் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.